வீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று எண்பத்தி இரண்டு முதல் இருநூற்று எண்பத்தாறு அடிகள் வரை. வேறுபல் உருவில் குறும்பல் கூளியர் சாரையர் களத்து வீறுபெறத் தோன்றி அளியன் தானே முதுவாய் இரவலன் வந்தோன் பெரும நின் வண்புகழ் நயந்தென இனியவும் நல்லவும் நனிபல ஏத்தி. இதன் பொருள், நீ நினைந்து வந்ததை தானே திருவுள்ளம் பற்றியருளி அப்பொழுதே இளமை உடையோராய் பலராக முருகப்பெருமானை சேவித்து நிற்போர் திருநாள் கொண்ட இடத்திலே அழகுபெறத் தோன்றி அழி செய்யத்தக்கான் தானே கற்றுவல்ல வாயையுடைய பரிசில் பெறத்தக்க இரப்போன் வந்துள்ளான். பெருமானே, நினது வளவிய புகழைக் கூற விரும்பி கேட்டோர்க்கு இனிமை பயப்பனவும் நன்மை பயப்பனவுமாக மிகவும் பலப்பட புகழ்ந்து என்று கூறி அப்பொழுதே முருகப்பெருமான் தோன்றுவான் என்கின்றார்.